ப்ளவுஸில் வந்து கொக்கி பீஸ் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். இந்த மாதிரி 2 இன்ச்சு ரேஞ்சுக்கு கொக்கி பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பீஸ் வந்து மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து ஒரு தையல் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. இதில் வந்து ஒரு பக்கம் மட்டும் மடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எந்த சைடு கொக்கி வைக்கிறீங்களோ ப்ளவுஸ் வந்துட்டு நம்ம எந்த சைடு கொக்கி வைக்கிறோமோ அந்த சைடு வந்து ரெண்டு பக்கம் மடிச்சு அடித்தோம் இல்லையா, அதை வந்து மேலே வைக்கணும். மடித்து அடித்ததை மேலே வச்சுட்டு ஒரு தையல் போடுங்க. மேலேயும் ஃபினிஷிங் இருக்குது, கீழேயும் ஃபினிஷிங் இருக்குது. அதனால் நான் ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணுறேன். திரும்ப ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. அது மேலே போட்டுட்டா நம்ம இன்னும் நீட்னஸாக இருக்கும். நாம் அந்த லைனிங் ஃபுல்லாக பாருங்கள், மேலே பாருங்கள், மேலே எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக மடித்து உள்ளே வச்சு தச்சிடணும். ஒரு தையல் போட்டுக்கோங்க அதில். இது கொக்கி வைக்கிறது. அடுத்தது கொக்கி மாட்டுறது. நம்ம எந்த பக்கம் மடித்து அடிச்சிருக்கோமோ அது வந்து மேலே தெரிகிற மாதிரி கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு தையல் போடுங்க. கீழேயும் ஃபினிஷ் பண்ணிடணும். போட்டுட்டு அந்த தையல் உள் பக்கமாக மடித்து அடிச்சிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அப்படியே மேல் பக்கமாக 1/4 இன்ச்சுக்கு மட்டும்தான் வைக்கணும், ஃபுல்லாக வைக்கக்கூடாது. போட்டுட்டு சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு நம்ம மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கரெக்டான அளவில் குறிச்சிக்கோங்க. ஈவனாக இருக்கணும். கரெக்டாக நீங்கள் மடித்து அடிச்சிருக்கீங்க பாருங்கள், அந்த கார்னர் வரைக்கும் வரணும் தையல். இல்லைன்னா கொக்கி வந்து கழண்டுடும், கொக்கி எடுத்து எடுத்துகிட்டு வரும். அதனால் நல்லா கரெக்டாக அந்த நுனி வரைக்கும் வரணும்.
நல்லா நுனியில் தையல் போட்டுட்டு திருப்பி அழகாக we shape கொண்டு வந்துடணும். கொண்டுட்டு வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. இதான் கொக்கி வைக்கிறது, கொக்கி மாட்டுறது. இது ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.